இன்னைக்கு பார்த்தீங்கன்னா சமையல் வீடியோலாம் இல்லை. இன்னைக்கு வைகாசி விசாகம். அம்மா என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு பார்க்கலாம் வாங்க. என்னம்மா இந்த மழை நேரத்தில் என்னம்மா பண்ணிக்கிட்டு இருக்கியா?
வைகாசி யாகம் இல்லாமல் இன்னைக்கு போய் ஒரு மாவிளக்கு போட்டுக்கிட்டு வருவோம் கோயிலில். அதுக்காக அலசிக்கிட்டு இருக்கேன்.
சரி சரி.
நீயே அலசி விட்டு வா, போயிட்டு வருவோம், மாவிளக்கு போட்டுக்கிட்டு வருவோம்.
சரி சரி.
கோயிலுக்கு.
வைகாசி விசாகம்னு சொல்லிட்டு வீடெல்லாம் அலசிக்கிட்டு இருக்காங்க. அடுப்பு மேலே உள்ள ஸ்டாண்டெல்லாம் எடுத்துட்டு கழுவி வச்சுருக்காங்க போல். டேபிள்லாம் பாருங்கள் எவ்வளோ சுத்தம் பண்ணி வச்சுருக்காங்கன்னு.
ஆமாம், என்ன பண்ணுறது, முடியலைன்னா யாகமாக இருக்குல்ல, முருகனுக்கு உகந்த நாள், அதனால அதை செய்வோன்னுட்டு செய்கிறேன். நீ போய் சுத்தம் பண்ணி விட்டுமா, சாமான் வாங்கிட்டு வா, போய் மாவிளக்கு போட்டுக்கிட்டு வருவோம்.
ம். சரி, நானும் போய் எல்லாம் ரெடி பண்ணிட்டு வரேன்.
போயிட்டு வாம்மா.
நாமளும் அப்படியே வீடெல்லாம் தொடச்சி வாசல்லாம் அலசி விட்டு கோலம்லாம் போட்டாச்சு. வானம் பாருங்க, மழை பெஞ்சிக்கிட்டே தான் இருக்குது எங்கள் ஊரில். உங்கள் ஊரில் எல்லாம் எப்படி இருக்குது? மழை இருக்கா வெயில் இருக்கான்னு சொல்லுங்கள். சென்னை சைடெல்லாம் வெயிலாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க கமெண்டில். எங்கள் ஊரில் எப்போவுமே மழை பேஞ்சிக்கிட்டே இருக்குது. ஒரு 15 நாளாக பேஞ்சிக்கிட்டே இருக்குது மழை. மழை பெஞ்சிக்கிட்டே இருக்குல்ல, அதான் கொடையை எடுத்துகிட்டு போகிறோம். வாங்க எங்கள் ஊர் காய்கறி கடையை பார்த்துட்டு வரலாம். புதினா மல்லியெல்லாம் ஃப்ரீயாக கொடுப்பாங்கன்னு சொன்னேன்ல, வாங்க பார்த்துட்டு வருவோம்.
போய் பார்த்துட்டு வாங்க.
காய்கறி கடைக்கு வந்தாச்சு. பாருங்கள், காயெல்லாம் எல்லா காயுமே நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள். இன்றைக்கி வந்து வைகாசி விசாகமாக, அதனால் சாம்பார் வைக்கிறதுக்கு தேவையான காய்கறியெல்லாம் எடுத்துக்கிட்டேன். இப்போ பாருங்கள், காய்கறியெல்லாம் வாங்கி முடித்து காசெல்லாம் கொடுத்தாச்சு. இந்த போடுறாங்கல்ல இந்த புதினா மல்லி நமக்கு ஃப்ரீ தான். அப்படியே எடுத்துக்கிட்டு வர்ற வழியில் டீ கடையில் சுட சுட உளுந்து வடை போட்டுக்கிட்டு இருந்தாங்க இந்த மழைக்கு.
என்ன போட்டுனா
பிரிங்க. மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கா, வர்ற வழியில் டீ கடையில் வடை போட்டிருந்தாங்க.
ஆமாம்,
சூடாக போட்டுக்கிட்டு இருந்தாங்க. சரிண்ணா ஆளுக்கு ஒன்று வாங்கிட்டு வருவோன்னு வாங்கிட்டு வந்தேன்.
சரிம்மா, சாப்பிடுமா.
உளுந்து வடைன்னா ரொம்பவே பிடிக்கும் எங்களுக்கு, அதான் ஆளுக்கு ஒன்று வாங்கிட்டு வந்தேன்.
காய்கறி எல்லாம் விலை கூடாமா?
ஆமாம், அந்த மழை பெய்யறதுனால காய்கறி எல்லாம் அவ்வளோ விலையா இருக்குது.
ஆமாம் ஆமாம்.
கத்திரிக்காய், முள்ளங்கி, முருங்கைக்காய், மாங்காய் இருக்குது. அதை போட்டு சாம்பார் வச்சுட்டு இந்த வெண்டைக்காய் வேணால் வெண்டைக்காய் வறுவல் பண்ணிக்குவோம். உருளைக்கிழங்கு இருக்குது, வறுவல் பண்ணிக்கலாம். இந்த காய் வாங்கினோம்னா இந்த புதினா, மல்லி, கருவேப்பிலை ஃப்ரீயாக கொடுப்பாங்க. அந்த சூடான வடையை சாப்பிட்டுட்டு மாவிளக்கு மாவுக்கு போய் ரெடி பண்ணிவிடுவோம். வாங்க, சர்க்கரை நல்லா சுத்தமாக இருக்குங்க சர்க்கரையெல்லாம் நம்ம ஊரில். நம்ம ஊர் வெல்லத்துக்கு தான் ஆசைப்பட்டு சில பேர் கொரியரில் கூட அனுப்பிச்சி விட்றீங்களான்னு கேட்குறாங்கம்மா, உங்கள் ஊர் வெல்லம் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு.
இங்கேருந்து வாங்கி அனுப்புறதுக்கு பார்சல் சார்ஜ் கூடாதுமே.
அதான் இந்த இருக்குது பாருங்க வெல்லம். இந்த வெல்லம் குட்டி குட்டியாக இருக்குது. இது வீட்டில் இருந்த வெல்லம், இப்போ நான் வாங்கிட்டு வரல, இது வீட்டில் இருந்தது. நாங்கள் எப்போயுமே வெல்லம் எங்கள் வீட்டில் டீ போடுறதுக்கு இந்த வெல்லம் தான் யூஸ் பண்ணுவோம். வெல்லம் டீ தான் எங்களுக்கு பிடிக்கும். அது என்னமோ தெரியலம்மா, அந்த சென்னை சைடெல்லாம் இந்த வெல்லம் கிடைக்க மாட்டேங்குது.
அப்படியா?
அந்த மண்டை வெல்லம் இருக்குல்ல கருப்பா, அதுதான் கிடைக்குது.
ஆமாம்,
அதனால இதுக்கு ஆசைப்படுறாங்க. இது சுத்தமாகவும் இருக்கணும். அப்பையிலேருந்தே எங்கள் ஊரில் எல்லாருமே டீக்கு வெல்லம் தான் பெரும்பாலும் யூஸ் பண்ணுவாங்க.
அப்புறம் கருப்பு கலர் வெல்லமும் இருக்கும். இதே சக்கரை பொங்கலுக்கு வாங்கினா இன்னும் கொஞ்சம் டார்க்காக கொஞ்சம் கருச கலரில் இருக்கும். அந்த வெல்லம் வாங்குவேன் சக்கரை பொங்கலுக்கெல்லாம். டீ போடுறதுக்கு இந்த வெல்லம் தான். இப்போ மாவிளக்கு போடுறதுக்கு இந்த டம்ளரால் 2 டம்ளர் அளவுக்கு நான் பச்சரிசி எடுத்திருக்கேன். இங்கே பாருங்கள். இப்போ ஒரு தண்ணியை ஊற்றி ஒரு 1/4 மணி நேரம் ஊறட்டும். இப்போ ஒரு 1/4 மணி நேரம் ஊற வச்சு நல்லா அலசிட்டு சுத்தமாக தண்ணியை வடிகட்டிட்டு அதை மிக்சி ஜாரில் மாற்றி அடிச்சுக்கலாம். ஒருத்தவங்க ரொம்ப நாளாக கேட்டுக்கிட்டே இருந்தாங்க, மாவிளக்கு மாவு வீடியோ ஒரு நாளைக்கு போடுங்கக்கா அப்படின்னு சொல்லிட்டு. சரி இன்றைக்கி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இப்போ மாவு இடித்து சலிச்சாச்சு. இந்த பாருங்கள், இந்த சல்லடையில் மாவு சல்லடையும் கிடையாது, ரவா சல்லடையும் கிடையாது, நடுத்தரமாக இருக்கும்ல அந்த சல்லடையில் இந்த மாதிரி சலிச்சு எடுத்துக்கிட்டோம். இப்போ நம்ம மாவிளக்கு போடுற பாத்திரத்தில் மாற்றிக்கிட்டு கோயிலுக்கு போயிடலாமா? வாங்க போகலாம்.
கோயில் கிளம்பிட்டியா?
ஆ வாங்கம்மா போவோம்.
சரி வா போவோம்.
எல்லாம் எடுத்தாச்சு, வாங்க. பக்கத்தில் தான் இருக்குது கோயில், நடந்தே போகிற தூரம் தான். வாங்க போகலாம். இதோ எனக்கு முன்னாடி கொம்பை ஊனிக்கிட்டு போயிட்டு இருக்காங்க பாருங்க. தோ தெரியுது பார்த்தீங்களா, அதான் கோயில். வாங்க. இந்த இடிச்சிட்டு வந்த மாவில் தேவையான அளவு சர்க்கரை போட்டுக்கிட்டு ஒரு 2-3 ஸ்பூனு நெய்யை போட்டு நல்லா பிணைஞ்சிக்கிட்டோம்னா நல்லா வாசமாக இருக்கும்.
ஏலக்காய் பொடி கொஞ்சம்.
பிணைஞ்சிக்கிட்டு இந்த மாதிரி உருட்டி இந்த எண்ணெய் ஊற்றுறதுக்காக அந்த அப்படி குழியாக வச்சுருக்காங்களா, அதை சுற்றி நல்லா பொட்டெல்லாம் வச்சு நெய்யை ஊற்றி விளக்கு போட்டு தேங்காய் உடச்சிட்டு சாமி கும்பிட வேண்டியதான். இப்படி தாங்க நம்ம மாவிளக்கு போடுறது. இந்த பிள்ளைங்களை பாருங்கள், எவ்வளோ கொண்டாட்டமாக 2 பிள்ளைங்க டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கு கோயில். அவ்வளோதான், வீட்டுக்கு போகலாம்.
எங்கள் வீட்டுக்காரை பார்த்ததே இல்லைன்னு சொன்னீங்க, பாருங்கள் இவங்க தான் எங்கள் வீட்டுக்காரவங்க. ஏற்கனவே வீடியோவில் எல்லாம் வந்திருக்காங்க. கோயிலுக்கு போயிட்டு வந்தோம், துண்ணூறு பூசி விடுவோம்.
எனது அன்பான கணவருங்க இவர்.
சாம்பார் பொடிக்கு போய் அரைச்சிட்டு வராங்க இப்போ தான்.
கோயிலுக்கு போயிட்டு வந்து சாம்பார் வைக்க காய்கறி அரிஞ்சிக்கிட்டு இருக்கேன். சாம்பாருக்கு
வெண்டைக்காய் வந்து வறுவல் பண்ண போகிறோம். வெண்டைக்காய் வறுத்துட்டு இந்த காய்கறியெல்லாம் போட்டு சாம்பார், அருமையான சாம்பார் இன்னைக்கு.
ஆமாம், மாங்காய் போட்டு, கத்திரிக்காய் போட்டு, முள்ளங்கி போட்டு, முருங்கைக்காய் போட்டு, எத்தனை போட்டு சாம்பார்.
இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே பாருங்கள், வெண்டைக்காய் தாங்க வறுத்துக்கிட்டு இருக்கேன். சில பேர் கேட்பீங்க எப்படிக்கா வெண்டைக்காய் வறுக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு. ஒன்றும் இல்லைங்க, இந்த மாதிரி ஸ்லைஸ் ஸ்லைஸாக அரிஞ்சிருக்கோம். இந்த பாருங்கள், இந்த சைஸில் அரிஞ்சிட்டு கொஞ்சம் கடுகு, கொஞ்சம் பெருஞ்சீரகம் நுணுக்கி போட்டிருக்கேன். அவ்வளோதான். இப்போ இந்த வளவளப்பு போகிறதுக்காக கொஞ்சம் நேரம் வதக்கிட்டு அதுக்கப்புறமா நம்ம உப்பு மிளகாப்பொடி போட்டுக்கலாம். ஏன்னா இந்த அளவுக்கு வதக்கி விட்டுட்டு இப்போ நம்ம உப்பு போட்டுக்கலாம். நீங்கள் முன்னாடியே உப்பு போட்டிங்கன்னா அப்படியே கொல கொலன்னு போயிடும். அதுக்காக தான் கொஞ்சமாக உப்பு. தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் கடுகு போட்டு பொரிஞ்ச உடனே கொஞ்சம் ஒரு அரை ஸ்பூன் பெருஞ்சீரகம் நுணுக்கி போட்டிருக்கேன். அவ்வளோதான். கொஞ்சம் மஞ்சள் பொடி, அப்புறம் நம்ம வீட்டு மிளகாய்த்தூள். பாருங்கள் எவ்வளோ சக்கச்சவேன்னு இருக்குது. நம்மள்ட்ட மசாலா பொடி வாங்குறவங்க எல்லாருமே ரொம்பவே நல்லா இருக்குது குழம்பு அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம். ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி. வத்தல் தாங்க இந்த மழை நேரத்தில் போட முடியலை, மற்றபடி மசாலா பொடி எல்லாமே இருக்குது. வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் நம்பர் கமெண்டில் கொடுக்குறேன், மெசேஜ் பண்ணி வாங்கிக்கோங்க. அவ்வளவுதாங்க. இதை ஒரு நிமிஷம் நல்லா பெரட்டி விட்டு நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். இவ்வளவுதான், வேறு எதுவும் போட வேண்டியதில்லை. ரொம்பவே நல்லாயிருக்கும் சாம்பாருக்கெல்லாம் தொட்டுக்கிறதுக்கு. சாம்பார், தயிர் சாதம், ரசம் சாதம் எல்லாத்துக்குமே ரொம்பவே நல்லாயிருக்கும் இந்த வெண்டைக்காய் வறுவல். அருமையாக எல்லா காய்கறியும் போட்டு சாம்பார் கொதிச்சுட்டு பாருங்கள். தேங்காவும் கொஞ்சம் ஜீரகமும் அரைச்சிட்டு வந்தோம், அதையும் போட்டாச்சு. கத்திரிக்காய், முருங்கைக்காய், முள்ளங்கி, மாங்காய் போட்டால் சாம்பார் எப்படி இருக்குது பாருங்கள். அருமையான சாம்பார் கொதிச்சுட்டு இப்போ தாளித்து விட வேண்டியதுதான்.
சில பேர் அப்புறம் பசங்களை எல்லாம் காமிங்கக்கா அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. அவங்க சென்னையில் இருக்காங்கங்க, அதனால தான். அப்புறம் பொங்கல் செலிப்ரேஷன் வீடியோ போட்டிருந்தோம். அதில் பார்த்தீங்கன்னா எல்லாருமே இருப்போம் குடும்பத்தோட. இன்னைக்கு வேலை முடிஞ்சிருச்சு. சாம்பார், வெண்டைக்காய் வறுவல், அப்புறம் இந்த பக்கம் உல வச்சாச்சு. சமைச்சு சாப்பிட வேண்டியதுதான். அம்மா என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு பாருங்க. காய்கறியெல்லாம் அரிஞ்சு கொடுத்துட்டு இந்த மாவிளக்கு இருந்ததா அதுக்கு தேங்காய் திருவிக்கிட்டு இருக்காங்க. இந்த மாவிளக்கு உடைச்சோம்ல
தேங்காய் திருவுறேன். மாவிளக்கு போட்டுக்கிட்டு வந்தோம்ல, அதுக்கு தேங்காய் திருவுறேன். போட்டு பிணைஞ்சு சாப்பிட்டா நல்லாயிருக்கும். மாவிளக்கு போட்டுக்கிட்டு வந்தீங்கன்னா இது மாதிரி தேங்காயை திருவி போட்டு பிணைஞ்சு கொடுத்தீங்கன்னா அவ்வளவு சுவையாக இருக்கும், நல்லாவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும்.
பிள்ளைங்க சில பேர் சொல்லுவீங்க எங்கள் வீட்டு பிள்ளைங்க மாவிளக்கெல்லாம் சாப்பிட மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
இதை தின்னிங்கன்னா இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம்பாங்க.
ஆமாம், நெய்யெல்லாம் வர ஊற்றிருக்கோமா, தேங்காய்லாம் போட்டு இது மாதிரி பிணைஞ்சு கொடுத்தீங்கன்னா பிள்ளைங்க வேஸ்ட்டு பண்ணாமல் அழகாக சாப்பிட்ருவாங்க.
வெறும் நெய். இந்தாங்க சாப்பிடுங்க.
இந்த அப்பா ரெடியாக உட்காந்துருக்கோம் மாவிளக்கு மாவு உருண்டை திங்கிறதுக்காக.
மாவிளக்கு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்தாம்மா நீ சாப்பிட்டு பாரு.
அவ்வளோ அருமையாக இருக்கும்.
அருமையாக இருக்கு மாவு.
வைகாசி விசாகம் மாவிளக்கு போட்டுட்டு வந்து சாப்பிட்டாச்சு.
நீங்கள் வாங்க, சூப்பர், அருமையாக இருக்குது. நீங்களும் அது மாதிரி செஞ்சு பிள்ளைகளுக்கு கொடுத்தீங்கன்னா இன்னும் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம்னு கேட்பாங்க.
அவ்வளோ அருமையாக இருக்குது. அவ்வளவுதான். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இன்னைக்கு வீடியோ இவ்வளவுதான்.
பாய். இந்த வீடியோ பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க, ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பாய்.